ஹஸ்பண்ட் எங்கே ஒர்க் பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் இன்னும் வர கூட கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்க JSW steel பிளான்ட்ல ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு அதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அந்த பிளான்ட்டுக்கு தான் போக போகிறோம். என்ன அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் தான். ஸோ அதுக்கு தான். நார்மலாக பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்குள்ளே நம்ம யாரையுமே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் ஏதாவது ஸ்பெஷல் டே ஈவெண்ட் அப்படின்னா மட்டும் நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. நாங்களும் எங்களுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க, அவங்களும் தமிழ் ஃபேமிலி தான். ஸோ ரெண்டு ஃபேமிலி போயிருந்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்குள்ளே உள்ள இருக்கிறது. ஸோ இங்கே தான் வந்து ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஸ்டீல் பிளான்ட் தான். ஸ்டீலை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி தான் இது. ஸோ நாங்கள் ரெண்டு ஃபேமிலியும் போயிருந்தோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. காம்படிஷன் நிறைய வச்சிருந்தாங்க. அதாவது லைவ்ல காம்படிஷன் இல்லை. லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா டிராயிங்கு, ஃபேன்சி ட்ரெஸ்ஸு, அப்புறம் கலரிங், இதெல்லாமே நம்ம ஃபோட்டோ இல்லைனா வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணணும். அவங்க அதில் செலக்ட் பண்ணி நமக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஸோ ஜஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குற மட்டும் ஈவெண்ட் தான் இது. நாங்கள் அப்படி குழந்தைங்களோட எல்லாரும் சேர்ந்து போயிருந்தோம். போயிட்டு அங்கே போய் ஃபோட்டோ எல்லாமே எடுத்துட்டு நேராக அந்த ஹாலுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நார்த் இந்தியன் ஃபேமிலியே வந்தாங்க. எல்லா எம்ப்ளாயிஸும் அவங்களோட ஃபேமிலி அப்புறம் குழந்தைங்களோடலாம் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் போனது கொஞ்ச நேரம் குழந்தைங்களெல்லாம் நல்லா டான்ஸ் ஆட விட்டாங்க. ஸோ குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் ப்ரைஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்களுக்கு ப்ரைஸ் எதுவுமே கிடைக்கல. ஆனால் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காக ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் கிடைக்குதோ இல்லையோ பார்ட்டிசிபேஷன் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா இதுலையுமே ட்ரிஷானை வந்து மோஸ்ட்லி பார்ட்டிசிபேட் பண்ணிடுவேன். ஸோ அங்கே முடிச்சுட்டு அப்புறம் கேன்டீன் கூட்டு போனாங்க. அங்கே போய் சாண்ட்விச், டீ இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாங்க. அன்னைக்கிட்டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.